வணக்கம். கலாம் ஆண்டு 5 நாள்-181 திங்கட்கிழமை, ஏப்ரல் 14 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். சுதந்திர இந்தியாவை இன்று உலகமே வியக்கும் அளவிற்கு கட்டமைத்ததில் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களது பங்கு மகத்தானது. அந்த இணையற்ற இந்திய தலைவரை அவரது பிறந்த தினமான ஏப்ரல் 14இல் இன்று அவரை நினைவு கூர்ந்து இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன.
தமிழகத்தின் பல்வேறு துறைகளை சார்ந்த ஆளுமைகள் 100 பேர் ஒரு நாள் ஒன்றாக. தமிழகத்தில் முதல் முறையாக பல்வேறு துறைகளில் முதன்மையாகவும் நிபுணத்துவம் பெற்றவர்களாகவும் உள்ள 100 ஆளுமைகள் ஒரு நாள் முழுவதும் ஒன்றாக நாட்டின் இன்றைய நிலை பற்றி கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். ஏப்ரல் 12 சனிக்கிழமையன்று காலை சரியாக 10 மணி முதல் மாலை 4:30 மணி வரை மதுரை பப்பீஸ் ஹோட்டலில் நடைபெற்ற இந்த தமிழக ஆளுமைகள் சந்திப்பை வருகிற ஜூன் மாதம் 100வது வயதினை தொடங்கும் தியாகி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் காந்தி கிராமம் அவர்கள் மற்றும் நசீமா மரைக்காயர் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். தமிழகத்தின் பல துறைகளிலும் உச்சத்தில் உள்ளவர்கள் ஒன்றிணைந்ததே இந்த சந்திப்பின் தனிச்சிறப்பு எனலாம். ராம்ராஜ் காட்டன் நிறுவன தலைவர் திரு நாகராஜன், லக்கி ஸ்பின்னிங் மில் அதிபர் திரு விஸ்வநாதன், தி சென்னை சில்க்ஸ் அண்ட் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை நிர்வாக இயக்குனர் திரு விநாயகம், அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு மற்றும் திரு சின்னசாமி, பனானா லீஃப் ஹோட்டல் நிறுவன தலைவர் திரு மனோகரன், விஞ்ஞானி டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, பாரதிதாசன் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் செல்வம், பேராசிரியர் பழனித்துரை, சிபி எக்ஸ்போர்ட் நிறுவன தலைவர் திரு CP Anand, Royal Care multi speciality மருத்துவமனை சேர்மன் டாக்டர் மாதேஸ்வரன், லெதர் ஏற்றுமதியாளர் KKSK Rafiq, உலக சமாதான ஆலய பொருளாளர் திரு பொன்னுசாமி, பிரபல கட்சியின் முன்னாள் தலைவர் திரு மகேந்திரன், நீலகிரி மாவட்ட படுகா இன சங்க செயலாளர் வழக்கறிஞர் திரு JP Subramaniam, Abdul Kalam குடும்பத்திலிருந்து நசீமா மரைக்காயர், திரு ஷேக் தாவூத், காந்தி கிராம பல்கலைக்கழகத்தின் முன்னாள் பதிவாளர் டாக்டர் சூரியகாந்தி, முன்னாள் டீன் அக்ரிகல்ச்சர் டாக்டர் சீதா லட்சுமி, மதுரை பல்கலைக்கழக டீன் டாக்டர் ராமகிருஷ்ணன், பேராசிரியர் புவனேஸ்வரன், திருச்சி தொழிலதிபர் திரு ஆதப்பன், திருநெல்வேலி திரு சோமசுந்தரம், அணுமின் நிலையம் முன்னாள் பொது மேலாளர், பாரம்பரிய விவசாயத்தின் தமிழக நிபுணர்கள் திரு பாமையன், வானகம் திரு ரமேஷ், நெல் ஜெயராமன் இயக்க தலைவர் திரு ராஜீவ், கிருஷ்ணகிரி அருணாதா சில்க்ஸ் உரிமையாளர் திரு அனந்தகுமார், இசையமைப்பாளர் திரு தாஜ்நூர், பச்சப்பா சில்க்ஸ் திரு பிரபு, PPS construction MD Thiru Prabhu, மோப்ரிபாளையம் பேரூராட்சி மன்ற தலைவர் திரு சசிகுமார், குத்தம்பாக்கம் திரு இளங்கோவன், இந்திய அரசாங்கத்தின் முன்னாள் ஊரக வளர்ச்சித்துறை இணை இயக்குனர் திரு மீனாட்சி சுந்தரம், மக்கள் சிந்தனை பேரவைத் தலைவர் திரு ஸ்டாலின் குணசேகரன், அமரசேவா சங்கம் தலைவர் திரு ராமகிருஷ்ணன், மலைவாழ் மக்கள் துறை திரு VP Gunasekaran, Kanchipuram கட்டுமான தொழிலதிபர் திரு ராஜசேகர் என மொத்தம் 106 ஆளுமைகள் கலந்து கொண்டனர். திரு நவிலு சுப்பிரமணியம், திரு அன்பு ஆகியோர் இன்றைய சந்திப்பின் நோக்கம் பற்றியும் நல்லூர் வட்டம் கடந்து வந்த பாதை பற்றியும் விளக்கினர். பகல் சரியாக 11:11 மணிக்கு திருமூர்த்தி மலையிலிருந்து உலக சமாதான தூதுவர் குருமகான் அவர்கள் இணைய வழியாக உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதியை கடைபிடிக்க வழி நடத்தினார். டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை மற்றும் தி சென்னை சில்க்ஸ் திரு விநாயகம் ஆகியோர் முதல் நாளே வருகை தந்து நிகழ்ச்சி வெற்றிகரமாக அமைய அனைத்து வகையிலும் தமது பங்களிப்பை வழங்கியதோடு டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் AI என்று சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறையில் மாணவர்களை உயர்வடைய செய்ய பொறுப்பேற்றதோடு நம்பிக்கை செய்திக்கு தமது பாராட்டுக்களை தெரிவித்து இன்னமும் சிறந்த தொழில்நுட்பத்தோடு வர வேண்டும் என்று ஆலோசனையும் தெரிவித்தார். சென்னை ஜிம்னாஸ்டிக் பயிற்சியாளர் திரு உதயகுமார் அவர்கள் ஒலிம்பிக்கில் கலந்து கொண்டு வெற்றி பெறக்கூடிய விளையாட்டு வீரர்களை உருவாக்க பொறுப்பேற்றார். பாரம்பரிய விவசாயத்துறை வழிகாட்டி திரு பாமையன், ராயல் கேர் மருத்துவமனை MD doctor Madheswaran, ஒளிரும் ஈரோடு திரு சின்னசாமி ஆகியோர் பேசினர். இறுதியாக பேசிய பேராசிரியர் பழனித்துரை அவர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் நல்லோர் வட்டம் கட்டமைத்து வரும் லட்சிய சமுதாயத்தை வலுப்படுத்த முன்வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். இந்த தமிழக ஆளுமைகள் சந்திப்பு நடைபெற அரங்கம் மற்றும் உணவிற்கு தொழிலதிபர் திரு PPS பிரபு பொறுப்பேற்றிருந்தார். முதல் நாள் மாலை முதல் வருகை தந்தவர்களுக்காக தங்கும் வசதியை அக்னி ஸ்டீல்ஸ் நிறுவனம் செய்திருந்தது. விருந்தினர்கள் ஒவ்வொருவரையும் வரவேற்று தங்க வைக்கும் ஏற்பாடினை RTI துறை மாநில பொறுப்பாளர் திரு சவுடமுத்து சிறப்பாக செய்திருந்தார். முழு நிகழ்ச்சியினையும் நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு நவில சுப்பிரமணியம் வழி நடத்தினார். அரங்கத்தில் மேடை மற்றும் அழகான சுற்றுப்புற சூழலை கலாம் ஜோதி மாணவர் வாசு மற்றும் குழுவினர் பொறுப்பேற்று சிறப்பாக செய்திருந்தனர் என்று திரு நவில சுப்பிரமணியம் தெரிவித்தார். பெங்களூர் சங்கீதா, சேலம் பாக்கியலட்சுமி இருவருக்கும் நவிலு சுப்பிரமணியம் பாராட்டு. கடந்த ஒரு மாத காலமாக நல்லூர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் பிரமுகர்களை சந்தித்து ஏப்ரல் 12 சந்திப்பிற்கு அழைப்பு விடுத்து வந்தனர். அந்த பட்டியலை பெற்று சேலம் பாக்கியலட்சுமி, பெங்களூர் சங்கீதா இருவரும் அந்த 100 பிரமுகர்களையும் அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசி வருகையை உறுதி செய்யும் பொறுப்பினை ஏற்று சிறப்பாக செய்தமைக்காக நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு நவிலு சுப்பிரமணியம் இருவருக்கும் தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டார்.
ஆயிரத்தில் ஒருவர் அல்ல, லட்சத்தில் ஒருவர் தேனி மாவட்டம் ரஞ்சித். ஏப்ரல் 12 ஆண்டிப்பட்டி வைகை அணை செல்லும் சாலையில் ஜம்புலிபுத்தூர் அருகே நாய் ஒன்று அடிபட்டு மழையில் நனைந்தபடி துர்நாற்றத்துடன் கிடந்தது. அவ்வழியாக சென்ற மா. சுப்பலாபுரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருந்தாளுநர் ரஞ்சித்குமார் எல்லோரையும் போல அதை கடந்து செல்லாமல் அந்த நாயை எடுத்து குழி தோண்டி புதைத்தார். பின்னர் பொதுமக்களுக்கு நோய் தொற்று பரவி சுற்றுச்சூழல் மாசடைவதை தடுக்கும் வகையில் அந்த இடத்தை சுத்தமும் செய்துள்ளார். லட்சத்தில் ஒருவன் ரஞ்சித் இதுவரை 69 நாய்களை அடக்கம் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது இச்செயல் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளதாக நல்லூர் வட்டம் தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.